தட்டி கேட்க ஒரு மகாராசன் கூடவா இல்ல?
அப்படின்னா என்ன நீ தனியா மன்றத்தை புலம்பிட்டே இருக்க?
எல்லாம் அந்த வீட்டை பாட பிரச்சனை தான். நம்ம நாட்டம்மா ஐயா கிட்ட நான் ஒரு மனு கொடுத்துருக்கேன்.
வருத்தப்படாத ஆப்தா, இதுக்கு எல்லாம் ஒரு முடிவு கட்ட நம்ம நாட்டாம ஐயா வருவாக.
ஏய், யாருலங்க என்ன வெட்டி நாய் மடிச்சுக்கிட்டு சட்டு புட்டுன்னு மண்டபத்தை காலி பண்ணுவீங்களா? அதை விட்டு புட்டுன்னு நாயம் பேசிக்கிட்டு. எட்டுப்பட்டி நாட்டாமையா, ஜில்லா சின்ன ஜமீனு, இளந்தாரிங்க, ஊருறவு சனங்க எல்லாரும் வந்திருக்காங்க. பஞ்சாயத்தை கூட்டுங்கப்பு, வீட்டு பாடம் உண்டா இல்லையான்னு கேட்டுப்பிடுவோம். கேட்டு.
வா, நம்ம போய் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Tamil பள்ளி ஆண்டு விழாவில் எங்களை பேச அழைத்த அனைவருக்கும் நன்றி. இன்றைய தலைப்பு வீட்டுப்பாடம் சுகமா சுமையா என்பது. இந்த தலைப்பு ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயத்தை கொடுக்கலாம். எங்க இவனுக்கு ஏடா கூடமா பேசி வீட்டு பாடமே இல்லாம பண்ணிடுவாங்களோன்னு அவங்களுக்கு பயம். ஆனா பசங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாவது வீட்டு பாடம் ஒழிஞ்சா சரின்னு. வீட்டு பாடம் சுமைதான் என்ற அணியில் கவினும் முகிலும் பேச போறாங்க. அப்படியெல்லாம் இல்ல, வீட்டு பாடம் சுகம்தான் என்ற அணியில் சூர்யாவும் பொன்னியும் பேச போறாங்க. வீட்டு பாடம் சுமைதான் என்ற அணி சார்பா வாங்க கவின் வந்த வீட்டு பாடமே இல்லாம பண்ணுங்க, புண்ணியமா போகும்.
அது வச்சு பேச முடியுமா உன்னால? அதை வச்சு பேச.
வீட்டு பாடம் செய்து களைத்து போய் இருக்கும் எனது மாணவ நண்பர்களே, வீட்டு பாடம் செய்ய சொல்லி அதை செய்யவில்லை என்றால் சோறு போட மாட்டேன் என்றும் விளையாட விட மாட்டேன் என்றும் பயமூர்த்தி வரும் அன்பான பெற்றோர்களே, மழை பெய்தாலும் புயல் அடித்தாலும் எதற்கும் கலங்காது விடாமல் வீட்டு பாடம் அனுப்பிவிடும் மதிப்புக்குரிய ஆசிரிய பெருமக்களே, எப்படி தீர்ப்பு சொன்னாலும் சிக்கல்தான் என்று பெரும் கவலையில் இருக்கும் நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வீட்டு பாடம் சுகமா சுமையா என்பதே ஒரு அபத்தமான தலைப்பு. வேப்பங்காய் கசக்குமா அல்லது இனிக்குமா என்றால் என்ன மாதிரியான கேள்வி அது? ஒரு தலைப்பை கொடுக்கும் போது கொஞ்சமாவது உண்மை இருக்க வேண்டாமா? வீட்டு பாடம் சுகமா சுமையா என்ன கேள்வி இது? வீட்டு பாடம் சுமைதான். இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? நடுவர் அவர்களே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற மாணவர்களிடமே கேட்போம், உங்கள் எத்தனை பேருக்கு வீட்டு பாடம் பிடிக்காது? இங்கே பாருங்கள், இத்தனை பேருக்கு வீட்டு பாடம் பிடிக்கவில்லை. நடுவர் அவர்களே, 1ஆம் வகுப்பிலிருந்து கூட கை தூக்குகிறார்கள். இதற்கு மேலும் ஏதாவது பேச வேண்டுமா என்ன? நடுவர் அவர்களே, இந்த Tamil பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வீட்டு பாட சுமை ஒரு சராசரி தமிழ்நாட்டு மாணவனை விட அதிகமானது. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தா கூட பெற்றோர்களுக்கு பிடிக்காது. ஐயோ, இவன் சும்மா உட்கார்ந்துருக்கானே, உனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துடலான்னு ஏதாவது செய்ய சொல்லிடுவாங்க. நடுவர் அவர்களே, இந்த வீட்டு பாட விஷயத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு கொலவெறியோடு தான் இருக்கிறாங்க. ஏன் இந்த கொலவெறி கொலவெறி கொலவெறிங்க? கடினமான பாடம் பாடம், காலை வேளை மாலை வேளை, நாள் முழுதும் வேலை வேலை, ஏன் இந்த கொலவெறி கொலவெறி கொலவெறிங்க?
ஆஹா, அப்படி போடுங்க, என்ன ஒரு கொலவெறி!
நடுவர் அவர்களே, வீட்டு பாடம் என்பதே சுமைதான் என்று கூறி அனைவருக்கும் வாய்ப்பளித்த நன்றி சொல்லி அமர்கிறேன்.